Hello நண்பா, welcome to Rd Cinema. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற படம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பொலிட்டிக்கல் த்ரில்லர் படமாக ரிலீஸ் ஆயிருக்க A House of Dynamite படம் எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த படம் உங்களுக்கு இப்போ Netflixல தமிழ் டப்பிங்லேயே அவைலபிள் இருக்குது. இந்த படத்தோட ஸ்டோரி எடுத்துக்கிட்டிங்கன்னா, நம்ம அமெரிக்காவுக்கு வந்துட்டு ஒரு மிசைல் வந்து தாக்குறதுக்கு வந்துக்கு இருக்குது. அது அப்போ நம்ம ராணுவ அதிகாரி யாருக்குமே தெரியாமல் இருக்குது. யூஎஸ் ராணுவத்துக்கு ஒரு கட்டத்தில் தெரிய வரும்போது இது இருபது நிமிஷத்தில் நம்ம தாக்கிறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது இதை பிரசிடென்ட்டு, அங்கே உள்ள கடற்படை, விமானப்படை, இந்த எல்லா ராணுவ அதிகாரிகளையும் சேர்ந்துக்கிட்டு ஒரு முடிவு எடுக்கணும். இந்த மிசைலை தடுத்தாங்களா இல்லை இதை யார் அனுப்பிச்சாங்க அப்படின்றதையும் கண்டுபிடிச்சாங்களா அப்படின்றத அந்த படத்தோட ஸ்டோரி. இந்த படத்தில் சினிமாட்டோகிராஃபி செம்மையாக இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு ரூமுக்குள்ளே அந்த அவங்க பேசுகிற மணியே தான் கான்வர்சேஷன்லேயே தான் காமிப்பாங்க. ஆனால் அதெல்லாம் தரமாக காமிச்சிருந்தாங்கன்னு தான் சொல்லணும். அதுலேயும் ரஷ்ய அதிபர்கிட்ட பேசுகிற சீன் ஒன்று வரும், அந்த சீனாக இருக்கட்டும், அதே ரஷ்ய இராணுவ அதிகாரிகிட்ட ஒருத்தர்கிட்ட பேசுகிற சீனாக இருக்கட்டும், இதெல்லாம் மிரட்டிட்டாங்கன்னு தான் சொல்லணும். படத்தில் அந்த மிசைல் வருது அப்படின்றத புலி வருது புலி வருதுன்ற மணிக்கு தான் நம்ம காமிக்கிற மணிக்கு தான் இருக்கும். அந்த மிசைல் எங்கே இருக்குது வருது என்னன்றதை அவ்வளோ காமி டீட்டெயிலாக காமிச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா இது எல்லாமே கான்வர்சேஷன் மூலியே தான் போயிட்டு இருக்கனால அந்த டென்ஷனை பில்ட் பண்ணிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த விதம்லாம் ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. படத்தில் நடித்த எல்லாருமே தரமான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாங்கன்னு தான் சொல்லணும். படத்தில் அங்கங்கே இடையில லேக்னஸ் இருக்க தான் செய்யுது. ஆனால் அதெல்லாம் ஒரு பெரிய அளவில் தெரியல. ஓவரால் இது படமாக பார்க்கும்போது அடல்ட் கண்டென்ட்லாம் இல்லாமல் நீங்கள் ஃபேமிலியோட வாட்ச் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல த்ரில்லர் தான் அந்த படம். இப்போ இது உங்களுக்கு Netflixல தமிழ் டப்பிங்லேயே அவைலபிள் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளை கேட்டிங்கன்னா இது ஒரு நல்ல டீசெண்டான படம் தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.